இப்போ நம்மளுடைய கடனை அடைப்பதற்கு நாம் ஏதாவது ஒரு பொருளை வித்திருப்போம். வித்துட்டு அதை வச்சு ஒரு பணம் வருது, கடனை அடைச்சிட்டு மிச்ச காசை வச்சு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணுவார்கள். வாங்குறவர்களும் புத்திசாலித்தனமாக வாங்கி விடுவார்கள். வாங்கிவிட்டு பேலன்ஸ் பணத்தை இவர்களுக்கு கொடுக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. தங்களது பெயர், புகழ், அந்தஸ்து இது மூணு விஷயத்துக்கும் களங்கம் ஏற்படுவது போல் இந்த பாதகாதிபதி இவர்களை பார்க்கிறார். அப்போ தவறான ஒரு செயலை நாம் செய்ய போய் அவசர அவசரமாக செய்ய போய் அதற்குண்டான ஒரு ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். இவங்களுடைய பேரு, இவர்களுடைய அந்தஸ்து, இவர்களுடைய புகழை வைத்து வேற ஒருத்தர்கள் அந்த ஒரு பிரிவிலேஜை அதனை பயன்படுத்தி கொள்வார்கள். என்னன்னா, இவர்களுக்கே தெரியாமல் இவர்கள் பேரில் மற்றவர்கள் கடன் வாங்குவார்கள். அக்கா தான் அந்த கடனை வாங்க சொன்னாங்க, அண்ணன் தான் அந்த கடனை வாங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவர்களது பெயரை களங்கம் செய்வதற்கென்று. இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. மகர ராசிக்கு பலன் சொல்வதற்குத்தான் நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். கோச்சாரத்தில் சனி செவ்வாய் என்ற இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக சமசப்தம பார்வையாக ஒன் எயிட்டி டிகிரி ஆஸ்பெக்ஷனில் இரண்டு கிரகங்களும் பார்ப்பதற்கு இருக்கிறது. இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. முதல்ல நம்ம இந்த சனி செவ்வாய் பார்வைனா என்னன்னு நம்ம முதலில் தெரிந்து கொள்வோம். அதாவது காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், பாதகாதிபதி சனி. அப்போ இந்த ரெண்டுமே மெலிஃபிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் வரிசையில் வருகிறது. ஆனா இந்த சனியின் மகர வீட்டில் செவ்வாய் என்பவர் உச்சமடைகிறார். பிறகு இந்த சனியின் கும்ப வீடு என்பது செவ்வாய்க்கு சமம் என்ற ஒரு அந்தஸ்து வருகிறது. செவ்வாயின் மேஷ வீட்டில்தான் சனி என்பவர் நீசமடைகிறார். செவ்வாயுடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிகத்தில் சனி என்பவர் பகை அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் வருகிறார். இப்போ இந்த செவ்வாயை வந்து நம்ம கமாண்டோ, தளபதி, போர்த்தலைவன், வெற்றி வாகை சூடுபவன், நெருப்பாக இருப்பவன் அப்படின்னெல்லாம் நம்ம வந்து சொல்லிடுறோம். சனியை வந்து சாஸ்திரங்களில் நீஜன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீஜன் அப்படின்னா டெபிலிட்டேட்டட் பர்சன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சனிங்கிற கிரகத்துக்கு என்னன்னா, செவ்வாய்ங்கிற நீனுமே என்ன மாதிரி ஒரு அசுப கிரகங்கள்ங்கிற ஒரு லிஸ்டில் தான் வந்து விழுகிற. ஆனால் உன்னைய வந்து கமாண்டோங்கிறாங்க, உன்னைய தளபதிங்கிறாங்க, என்னைய போய் நீஜன்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பகை உணர்ச்சி எப்பொழுதுமே இந்த செவ்வாய் மேல் இருக்கும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். இவங்க ரெண்டு பேருடைய இந்த பிரச்சனைங்கிறது ஒரு முடிவில்லா பிரச்சனை, ஒரு கன்க்ளூஷனே இல்லாத பிரச்சனை. இப்போ செவ்வாங்கிறது நெருப்பு, சனிங்கிறது வந்து காற்று. நெருப்பு ஒரு இடத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காற்று வந்து என்ன பண்ணும்னா அந்த நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி பண்ணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, காற்று அடிக்க அடிக்க நெருப்பு என்பது அந்த இடத்தில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். இப்போ செவ்வாய்ங்கிறது காவல்துறை அதிகாரிகளை வந்து குறிகாட்டக்கூடிய கிரகம். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு பிரச்சனையான பிரச்சனையான நபர்களை கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டுவார்கள். சனி என்பது அங்கு வாதாடக்கூடிய வக்கீல்களை குறிகாட்டக்கூடிய கிரகம். அந்த வக்கீல்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய சக்தி, வாதாடக்கூடிய திறமையில் அவர்களுக்கு உண்டு. அப்போ என்னாகும், உள்ளுக்குள்ளரையே ஒரு கோல்டு வார், நீயா நானா அப்படிங்கிற மாதிரி இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய்ங்கிறவர் வந்து எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக், உண்டு இல்லை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. சனி என்பவர் ரொம்பவும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு ஒரு மாதிரி ரிசர்வ்டாக சில நேரங்களில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக கூட நடந்து கொள்ளக்கூடிய நபர். இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீயெல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா, பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. இப்போ கோச்சாரத்தில் இருபத்தி ஒன்பது ஏழு, அதாவது ஜூலை மாதம் கடைசி முதல் பதிமூணு ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரை இந்த ரெண்டு கிரகங்களும் நீயா நானா என்று பார்த்து கொள்ள இருக்கிறது. ஆனால் இந்த பலனை நம்ம ரொம்பவும் நுணுக்கமாக கவனிக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் கோச்சாரத்தில் சனி என்பவர் வக்கர நிலையில் இருக்கிறார். அப்போ சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஸ்லோவாக விட்டு கொடுத்து ரிசர்வ்டாலாம் இருக்க மாட்டார். நீ ரஃப்பா நானும் ரஃப்பு, நீ டஃப்பா நானும் டஃப்பு, நான் உனக்கு ஈக்குவலாக மோதுவதற்கு தயாரான நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். இதைத்தான் வக்கர சனியின் உக்கிர பார்வை செவ்வாயின் மேல் வந்து விழுகிறது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலனை நாம் நுணுக்கமாக பிரித்து பார்க்கணும். ஏன்னா பெண்களுக்கு செவ்வாய்ங்கிறவர் வந்து கணவனை குறிகாட்டக்கூடியவர், ஆண்களுக்கு சகோதரர்கள், இடம், பூமி, சொத்துக்கு செவ்வாய் பொதுவான காரகத்துவ அதிபதியாக வருகிறது. மகர ராசியை பொறுத்தவரை இவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், நமக்கு ஏழரை சனி மொத்தமாக விட்டுருச்சு. இப்போ மூணாம் இடத்துல நமக்கு வந்து சாட்டன் is under ரெட்ராகிரஷன், சனி வக்கரம் அப்படிங்கிறது மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்போது ரொம்பவும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக இவர்கள் இனிமேல் தான் முயற்சி செய்வார்கள். இவ்வளோ நாளாக நிறைய மகர ராசிக்காரர்கள் எந்த விஷயத்துக்குமே மூமெண்ட்டே பண்ணல. ஏன்னா ஏழரை சனியில் அவ்வளவு பிரச்சனைகளை மொத்தமாக இவர்கள் தான் சந்தித்தார்கள். இவர்களுக்கு இங்கே லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மார்ஸ் இது நாள் வரை கிட்டத்தட்ட ஆறு மாசமா நீச்சத்தில் இருந்தார். இப்பொழுது எட்டாம் இடத்தில் இருக்கிறார். கன்னி ராசிக்கு அவர் வரும் பொழுது லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில், ஒரு விதத்துல பார்த்தோம்னா இது நமக்கு லாபம்தான் பாக்கியம்தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், தனிப்பட்ட முறையில ராசிக்கு மூணாம் இடத்துல சேட்டன் வந்து ரெட்ராகிரஷனும் நல்லதுதான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று கொன்று பார்க்கும் பொழுது நீயா நானா, ஏன்னா இந்த சேட்டனுக்கு எப்படியாவது இந்த மார்ஸை ஏதாவது ஒரு விதத்தில் நாம் தட்டி தூக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இங்க சகோதரரை குறிக்காட்டக்கூடியது செவ்வாய், மூணாம் இடம் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம். அப்போ சகோதர ஸ்தானத்துல இவர்களே போய் வக்கரம். குறிப்பா சகோதரர் சகோதரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதுவும் இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது காலகட்டங்களில் நிறைய வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா நிறைய மகர ராசிக்காரர்கள் வந்து கடன் பிரச்சனையை எப்படியாவது தீர்க்கணும், ஏதாவது ஒரு பூர்வீக இடத்தை விற்கலாம், பழைய யூஸ் இல்லாத இடத்தை விற்கலான்னு முயற்சி பண்ணுவார்கள். அது ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். அப்போது நிறைய கான்ஃப்ளிக்ஸ் இதற்குள் வருவதற்குண்டான அமைப்பு இருப்பது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை தள்ளி போடலாம். மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒரு பொருளை நாம் விற்கக்கூடிய அமைப்பு. நான்காம் இடம்ங்கிறது ஒரு இடம் பூமியை வாங்குவது. மூணாம் இடம்ங்கிறது அதுக்கு பன்னெண்டாம் இடம்னா விசர்ஜனம். அப்போ நம்மளுடைய கடனை அடைப்பதற்கு நாம் ஏதாவது ஒரு பொருளை வித்திருப்போம். வித்துட்டு அதை வச்சு ஒரு பணம் வருது, கடனை அடைச்சிட்டு மிச்ச காசை வச்சு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணுவார்கள். வாங்குறவர்களும் புத்திசாலித்தனமாக வாங்கி விடுவார்கள். வாங்கிவிட்டு பேலன்ஸ் பணத்தை இவர்களுக்கு கொடுக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம பேசின பிரகாரம் இவ்வளோ ரூபா தான், அதுதான் நமக்கு அக்கௌண்ட்டில் வந்திருக்கு, டிடி கொடுத்துட்டேன், அதுக்கு மேலே என்னால் எக்ஸ்ட்ராலாம் கொடுக்க முடியாது, நீ வேணும்னா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி இவர்கள் மேல் தப்பு போல் காண்பித்து விடுவார்கள். ஒரு பொருளை விற்றதுக்கு அப்புறம் நீ விற்றதுல பிரச்சனை இருக்குப்பா, இந்த டாக்குமெண்ட் சரியில்லை, நீ விற்றது வந்து அங்கீகரிக்கப்படலை, நீ இவ்வளோ ரூபாய்க்கு தான் இதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க, ஆனால் இதை ஒரு பெரிய அமௌண்ட்டு கைட்லைன் வேல்யூ, இதுக்கு இவ்வளவு டேக்ஸு, இதுக்கு இவ்வளவு ஃபைனு, இதெல்லாம் கட்டணும், இதை வந்து நீ தான் எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்த, அப்போ உன் பேரில் தான்ப்பா மிஸ்டேக்கு, இந்த ஃபைனை நீ போய் அரசாங்கத்துக்கு கட்டு அப்படின்னு சொல்லி இவர்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக செயல்பட்டால் இவர்களை ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். தங்களது பெயர், புகழ், அந்தஸ்து இது மூணு விஷயத்துக்கும் களங்கம் ஏற்படுவது போல் இந்த பாதகாதிபதி இவர்களை பார்க்கிறார். அப்போ தவறான ஒரு செயலை நாம் செய்ய போய் அவசர அவசரமாக செய்ய போய் அதற்குண்டான ஒரு ஃபைன் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படும். சகோதரர்களுக்காக சகோதரிகளுக்காக இவர்கள் கடன் வாங்கி கொடுப்பார்கள். இதை நான் தப்புன்னு சொல்ல வரல, சந்தர்ப்பம் சூழ்நிலையை அனுசரித்து இதனை நீங்கள் முடிவு செய்வது என்பது புத்திசாலித்தனம். இதையும் தவிர இங்கே வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்ஸ் இவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன குழப்பத்தையோ அல்லது செலவையோ அல்லது விரயத்தையோ ஏற்படுத்துவார்கள். ஏன்னா இவர்களுடைய விரயஸ்தானத்துக்கு சாட்டானுடைய டென்த்து பார்வையும் மார்ஸோடைய நைன்த்து பார்வை ஏன் அப்படின்னா இவர்களுடைய விரயஸ்தானத்துக்கு சாட்டனுடைய டென்த் ஆஸ்பெக்ஷனும் மார்ஸனுடைய ஃபோர்த் ஆஸ்பெக்ஷனும் ஒன்றாக வந்து விழுகிறது. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை புதுமையாக செய்ய போய், குறிப்பாக அது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், லாபம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருந்தாலும், கூடுதலாக நாம் சில செலவுகளையும் அதனால் சில நஷ்டங்களையும் நாம் நமக்கு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். மகர ராசி பெண்களை பொறுத்தவரை கணவனை குறிகாட்டக்கூடிய அந்த செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு பித்துர்ஸ்தானத்தில் இருக்கிறார். பித்துருங்கிறது அப்பா. அப்போ இந்த பித்துர்ஸ்தானம்ங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாக வருகிறதுனால் சில சமயம் இவங்க அப்பாட்டேருந்து கடன் வாங்கி இவங்களுடைய கணவர்கிட்ட கொடுத்துருப்பாங்க. சொன்ன நேரத்தில் கணவர் இவர்களுடைய அப்பாவிற்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். இதனால் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய அமைப்பும், இதனால் இவர்கள் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும், அந்த கடனை இவர்களை அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கூட ஏற்படும். இது அனைத்து விஷயங்களையும் இவர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவங்களுடைய பேரு, இவர்களுடைய அந்தஸ்து, இவர்களுடைய புகழை வைத்து வேற ஒருத்தர்கள் அந்த ஒரு பிரிவிலேஜை அதனை பயன்படுத்தி கொள்வார்கள். என்னன்னா, இவர்களுக்கே தெரியாமல் இவர்கள் பேரில் மற்றவர்கள் கடன் வாங்குவார்கள். அக்கா தான் அந்த கடனை வாங்க சொன்னாங்க, அண்ணன் தான் அந்த கடனை வாங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவர்களது பெயரை களங்கம் செய்வதற்கென்று சில சமயம் ஆஃபீஸில் வேலை செய்கிறவர் கூட எங்கள் பாஸு தான் இந்த கடனை நேரடியாக அவங்கள்ட்ட கேட்க முடியாமல் என்னையை விட்டு உங்களை கேட்க சொன்னார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்துக்குள்ளர கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, ஒரு பொருளை விற்பது, ஒரு பொருளை வாங்குவது, இதன் மூலம் சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது, இந்த அனைத்து விஷயங்களையும் மகர ராசிக்காரர்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும். ஏன்னா இது காலகட்டங்களில் இவர்களுக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய நோய் எதிரி கடன் சம்பந்தப்பட்ட அதே மிதுன ராசியில் குருவும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். அப்போ கடன், விரயம், அது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயது, உறவு முறை சிக்கல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இது அனைத்து விஷயங்களையும் இங்கு குறிகாட்டுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களுக்கு லாபாதிபதி பாக்கியஸ்தானத்தில் வருவதனால் ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன சலசலப்பு, அதன் பிறகு இவர்களுக்கு ஒரு ஆறுதலான வெற்றி என்பதும் பாக்கியம் என்பதும் ஏற்படும். இதற்கு இவங்க பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு சனிக்கிழமைகளில் செய்வதன் மூலம் ஹனுமன் சாலிசா, ஹனுமன் கவச்சம், நரசிம்மர் கவச்சம் இந்த மாதிரி ஸ்லோகங்கள் பாராயணம் செய்வதன் மூலம் நிறைய பிரச்சனைகளுக்கு இவர்கள் ஒரு முட்டுக்கட்டை போட்டு தங்களை பக்குவமாக பத்திரமாக பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள், பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.